Hi friends, welcome to my channel Sundari Creatives. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுக்கு ஒரு flat sequence வச்சு ஒரு ஃப்ளவர் மோட்டிஃப் பார்த்துருந்தோம். அதை தொடர்ந்து தான் நம்ம இந்த flat sequence வச்சு ஒரு ஃப்ளவர் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி பண்ணலான்ட்டு. நான் இப்போ கையில் காட்டுறது என்னென்னு நிறைய பேர் ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பிளாஸ்டிக் மிரர்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய மிரர் ஒர்க்கில் நாம் ஆரி ஒர்க்லலாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும் மிரரு. இது ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள மிரரு. இந்த ரெண்டுமே நான் ஆரி ஒர்க்கு படிக்கும்போது வாங்கினது கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ஃப்ரேமை பேஸாக வச்சுட்டு நாம் வந்து ஒரு ஃப்ளவர் மோட்டிஃப் ரெடி பண்ண போகிறோம். இந்த ப்ரூச் வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லித்தராத ஒரு புதுவிதமான ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணி நம்ம ப்ரூச் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமான வெரைட்டியான மெட்டீரியலை வச்சு உங்களுக்கு ப்ரூச்சஸ் கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி க்ரியேட்டிவாக நிறைய ப்ரூச்சஸை மேக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நேற்று காமிச்சது இந்த ஃபேண்டா கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆரஞ்சு கலர் ஸ்லேடில் உள்ள ஒரு சீக்வன்ஸு, flat sequence. White கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மிரரோட பிளாஸ்டிக் மிரர் ஷேப் அது. இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி தான் நாம் இந்த ப்ரூச் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ஒயிட் கலர் உங்கள்கிட்ட இது கிடைக்கலனா இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம ப்ரூச் வந்து ஓனாகவே க்ரியேட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நீடிலும் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்டாக்கிங் கிளாத்து. நம்ம இந்த ஸ்டாக்கிங் கிளாத்தை வந்து மிரரை பேஸ் பண்ணி கொடுத்து நெட் கிளாத்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம், ஸ்டாக்கிங் கிளாத்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு லாங்காக இருக்குது பார்த்தீங்களா மிரரு, ஃபஸ்ட்டு நான் நெட் கிளாத்தில் வச்சு பார்க்குறேன் மிரரை, லாங் மிரரை. அது ஒயிட் ஷேடு கொஞ்சம் தெரியுது. ஒரு தடவை மடக்கிட்டு அதுக்கு மேலே இன்னொரு மடக்கு மடக்குனா இது வந்து நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள் அந்த மிரரோட ஷேப்பு. மிரர் இந்த இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், இந்த கலரை வந்து இந்த மாதிரி கலர் சீக்வன்ஸ் வந்து எல்லா கலர்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் இப்போ சப்போஸ் நீங்கள் ப்ளவுஸில் இதை ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சாரியோட கலர் என்னமோ அல்லது ப்ளவுஸோட கலர் என்னமோ அந்த கலர்லேயே நான் சின்னதாக காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சீக்வன்ஸு அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு எப்படி ஃபோல்டு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நெட் கிளாத்து, ஆர்கன்ஸா கிளாத்து, அப்புறம் சாட்டின் கிளாத்து இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரூச் வந்து ரெடி பண்ணிடலாம்.
நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லாங் உள்ள பெட்டல் வந்து நான் ஸ்டாக்கிங் கிளாத்லேயும் சின்னதாக உள்ள அந்த ஃப்ளவர் ஃப்ளாட் சீக்வன்ஸ் இருக்குல்ல அதை வச்சு நான் ஸ்மால் இந்த நெட் கிளாத்தை யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி பார்க்குறேன். அந்த ஒயிட் கொஞ்சம் அப்படியே தெரியுது. திருப்பி நான் ஒரு ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, அந்த உள்ளே உள்ள பேஸ் நமக்கு தெரியலை. இந்த ஸ்ட்ரிங் கம்மி யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கிராஃப்ட் ஒயரு, அதுக்கு பதிலாக பேஸாக நம்ம இதை கொடுக்குறோம். வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும் இந்த ஃப்ளவரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த ப்ரூச் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். க்ரியேட்டிவாக நம்ம ஏதாவது வேறு மெட்டீரியலை யூஸ் பண்ணி எப்படி ப்ரூச் பண்ணலாம் அப்படிங்கிறத நானும் திங்க் பண்ணி உங்களுக்கு புதுசு புதுசாக ப்ரூச்சஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் இந்த ப்ரூச் எப்படி இருக்குங்கிறதையும் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு கொடுத்தேன், லைட்டாக தெரிஞ்சுது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்டாக்கிங் கிளாத்தை ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு கொடுத்துட்டு, அதாவது ரெண்டாக மடித்து நம்ம ஒரு நல்ல எக்ஸ்பேண்டாக இழுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் இதை இழுக்காமல் லைட்டாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இந்த மிரர் சீக்வன்ஸ் இருக்குல்ல அதை நீங்கள் உள்ளே வச்சு அப்படியே ஒரு 5-6 தடவை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது கிராஃப்ட் ஒயர் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் கூட 2-3 தடவை முடிச்சும் போட்டுக்கோங்க. நிறைய டைம்ஸ் அதை வந்து சுற்றிக்கோங்க. அப்போ தான் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம கீழே கட் பண்ணிடுவோம். அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணும்போது இது ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம போடுற த்ரெட் ஒர்க் வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட் போட்டாச்சு. நாம் நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த த்ரெட்டு ஸ்டாக்கிங் கிளாத்தெல்லாம் இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப துணி விடாதீங்க. நீங்கள் ரொம்ப கிளாத்து விட்டீங்க அப்படின்னா நம்ம சென்டரில் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு நிறைய பிசுறு தெரியும். அப்புறம் அதை மறைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளவர் மட்டும் வைக்காமல் வேறு ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த கிளாத்து வெளியில் தெரிகிற மாதிரி மட்டும் வைங்க போதும். எப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டாக்கிங் கிளாத்தை நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த மிரர் சீக்வன்ஸ் இருக்குல்ல, அந்த மிரரை பிளாஸ்டிக் மிரரை அந்த ரெண்டு ஸ்டாக்கிங் வச்சதோட மேலே வச்சு நான் ஃபோல்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த நல்ல சுருக்கி கொடுத்துக்கோங்க. அதாவது லெஃப்ட் சைடில் பிடிச்சிட்டு ரைட் சைட்லேயும், ரைட் சைடில் பிடிச்சிட்டு லெஃப்ட் சைட்லேயும் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி ரொட்டேட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் ரொட்டேட் பண்ணிங்கன்னா அது நல்ல ஸ்ட்ராங்காக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம்ஸாவது நல்லா சுற்றிக்கோங்க. அப்படி சுற்றுனீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு. சுற்றிட்டு முடிச்சும் பார்த்திங்கன்னா ஒரு 5 or 6 times போட்டுக்கோங்க.
இப்போ நாட் போட்டுட்டு கட் பண்ணுற கிளாத் வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணணும்ல, அதுக்காக மட்டும் கொஞ்சமாக கிளாத் விட்டுட்டு நீங்கள் எக்ஸஸாக உள்ளதை கட் பண்ணிடுங்க. ரொம்ப த்ரெட்டும் ரொம்ப கிளாத்தும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் ஒரு 5 பெட்டல் இந்த மாதிரி மெத்தடில் தான் செஞ்சு கொடுக்குற காமிக்கிறேன். இந்த மெத்தடில் ஏதாவது டவுட் இருந்தால் குரூப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கேளுங்க. யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கிற சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுறேன். அந்த கிளாத்தை, ஸ்டாக்கிங் கிளாத்தை டபுளாக ஃபோல்டு பண்ணி அதுக்குள்ளே மிரர் சீக்வன்ஸை வச்சுட்டு நான் கையில் ரொட்டேட் பண்ணுற மாதிரிங்க அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது நமக்கு அது ஸ்ட்ராங்காக நிற்கும். ஈஸி தான் இந்த ப்ரூச்சு. ஆனால் இது வரைக்கும் யாருமே சொல்லி இப்போ நான் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைமாக நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நான் flat sequence வச்சு செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த மிரர் சீக்வன்ஸ் எனக்கு யோசனை வந்துச்சு. சரி, நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு மெட்டீரியல் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு தான் நானே இது ஃபஸ்ட் டைம் தான் உங்களுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். யோசிச்சு பார்த்தே சரி ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் ட்ரை பண்ணேன். எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ப்ரூச்சஸ் வேணும்னா அதுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நிறைய யோசித்து வேறு வேறு மெட்டீரியல் வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் ப்ரூச்சஸ் எப்படி டிசைன் பண்ணணும்னு. நீங்கள் வந்து சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா த்ரெட் இருந்தால் கூட வெளியில் தெரியாது. இது நான் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கோல்டன் கலர் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஒரு 5 பெட்டல் ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், 6 8 அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா சென்டரில் நாம் வந்து வேறு கலர் கிளாத்தை யூஸ் பண்ணி நம்ம அந்த flat சீக்வன்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து இதே மாதிரி பெட்டல் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ப்ரூச்சஸ் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் ஜூன் 12 அனௌன்ஸ் பண்ணேன். ஆனால் என்கொயரி இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கிறதுனால இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ ஒரு 10 டேஸு, அப்புறம் July 1 to July last date வரைக்கும் உள்ள ஒரு 30 டேஸும் நமக்கு வந்து மொத்தம் 40 டேஸ் ஆகிடுது உங்களுக்கு கணக்கு இப்போ சேர்றவங்களுக்கு. ஏன்னா நான் லேட்டாக அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த ஒரு 10 டேஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யார் யாருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுவேன் 40 ஸ்டிச்சஸ் கிட்ட. அது போக இந்த மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு க்ரியேட்டிவாக ஏதாவது திங்ஸ் வச்சு பண்ணனா நல்லாயிருக்குன்னு தோணுச்சுன்னா அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து நமக்கு 2 ப்ளவுஸ் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். ப்ளவுஸ் மார்க்கிங் தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் அதை சொல்லி கொடுத்தே உங்களுக்கு வந்து எப்படி ப்ரூச் ஒர்க் பண்ணணுங்கிறத அன்ஸ்டிச்சுடு ப்ளவுஸ்லேயும் சொல்லி கொடுத்துருவேன், ஸ்டிச்சுடு ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு சப்மிட் பண்ணிங்கன்னா எல்லா ஒர்க்கையும் கிளாஸ் ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்ட்டும் 2 ப்ளவுஸ் பண்ணிங்கன்னா பண்ணி எனக்கு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இ சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. யார் யாருக்கு கிராஃப்டில் ஒர்க்கெலாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்க வந்து என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Just 300 rupees for basic and advance level. வேறு எந்த ஃபீஸும் கலெக்ட் பண்ணலை. மெட்டீரியல் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. மெட்டீரியல் நானும் அங்கங்கே அலைஞ்சு கலெக்ட் பண்ண தான் செய்கிறேன். ஹோல்சேலுக்கு ஷாப்பு வந்து எனக்கு தெரியாது. நான் சின்ன சின்ன ரீட்டெயில்கிட்ட தான் வாங்கிட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். என்கிட்ட நீங்கள் மெட்டீரியல் வாங்கணுன்னா 1000 + 100 ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வருது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 300. இது தவிர வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா என் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. சீக்கிரம் உங்களுடைய ரிஜிஸ்டரை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மந்த்து 1 வீக் தான் டைமு. அப்புறம் ஜூலைலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேட்சை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 பெட்டல்ஸும் அந்த ஸ்டாக்கிங் கிளாத்தை யூஸ் பண்ணி நான் பண்ணிட்டேன். அடுத்து ஃப்ளாட் கலரில் ஆரஞ்சு கலரில் உள்ள ஃப்ளாட் சீக்வன்ஸ் நேற்று நம்ம பண்ணோம் பார்த்திங்களா, ஒரே ஒரு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு காட்டி ஸ்டிச் பண்ண ஒரு ஃப்ளவரு. அந்த சீக்வன்ஸு நான் சின்னதாக இருக்கா, அதனால் நான் இப்போ அதை எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெட் கலர் ஸ்டாக்கிங் கிளாத் எடுத்ததுனால பிங்க் கலர் நெட் கிளாத் வந்து அதுக்கு சூட் ஆகாது. அதனால் நான் க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். அதுக்கு ஆப்போசிட் கலரில் ரெட்டுக்கு க்ரீன் கொடுத்தா கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் சேம் ஸ்டாக்கிங் கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ சாரீ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போது சாரியோட கலர் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஆர்கன்ஸை வந்து எல்லா கலர்லேயும் கிடைக்கும், சாட்டினும் எல்லா கலர்லேயும் கிடைக்கும், நெட் கிளாத்து எல்லா கலர்லேயும் கிடைக்குது. நீங்கள் அதை நல்லா பார்த்து எந்த மெட்டீரியல்னாலும் இந்த யூஸ் பண்ணி இந்த ஒர்க்கை பண்ணலாம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த ஒர்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் நெட் கிளாத்தை எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் அந்த சீக்வன்ஸை உள்ளே வச்சுட்டு நம்ம கரெக்டாக ஃபோல்டு பண்ணி லெஃப்ட்டு சைடு பிடிக்கும்போது ரைட் சைடு நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரைட் சைடு பிடிச்சிட்டு லெஃப்ட் சைடு ஃபோல்டு பண்ணிங்கன்னா நமக்கு அது வந்து ஒரு பூ மாதிரி கண்டிப்பாக இது கிடைக்கும். அதை நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு நார்மல் நீடியில் வச்சு நீடில் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சுற்றிக்கோங்க. இது எல்லா ப்ரொசீஜரும் நம்ம ஸ்டாக்கிங் கிளாத்து ஃப்ளவர் பண்ணுற மெத்தடு தான். ஆனால் மெட்டீரியல் வந்து வேறு வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப நெட் கிளாத் கொடுக்கும்போது எனக்கு மொந்தமாக தெரிஞ்சுது, அதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. அதனால் நான் 2 ஃபோல்டு மட்டும்தான் கொடுத்து இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் இந்த க்ரீன் கலரை யூஸ் பண்ணி நான் இதுலேயும் ஒரு 5 பெட்டல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம 5 கொடுத்தோமா, இது வந்து 4 கூட கொடுக்கலாம். நானும் அதே சேம் 5 கொடுத்து 2 பெரிய பெட்டலுக்கு இடையில ஒரு சின்ன பெட்டல் வர மாதிரி அரேஞ்ச் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரூச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரூச் பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ஸுக்கு ஷர்ட்டில், கிட்ஸுக்கோட ஷர்ட்லலாம் எப்படி ப்ரூச் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு நாளைக்கு நம்ம பார்க்கலாம், ஒரு ப்ரூச் எப்படி டிசைன் பண்ணலான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நான் நெட்டு கிளாத்து 2ஆக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த சின்ன சீக்வன்ஸ் ஃப்ளாட் சீக்வன்ஸை அப்படியே அந்த நெட்டு கிளாத்துக்கு உள்ளே வச்சுட்டு ரைட் சைடில் பிடிச்சிக்க, ரைட் ஹேண்டில் பிடிச்சிட்டு லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு அது அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிஃப் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நார்மல் சூயிங் த்ரெட் எடுத்து நல்லா சுற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கு பேஸ் நமக்கு வேறு எதுவும் கொடுக்கல. இந்த ஃப்ளாஸ்ட் சீக்வன்ஸ் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்கும், லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் போடுற நூலோட நாட் வந்து கவுண்ட்டும் நாட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ ஸ்டாக்கிங் கிளாத் ஒயர் வச்சு பண்ணும்போது அந்த ஒயர் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம 2-3 முடிச்சு போட்டால் கூட ஓகே தான். ஆனால் இதில் வந்து நீங்கள் அதை விட கூட ஒரு மடங்கு வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம்ல ஸ்டாக்கிங் கிளாத்து, அதே மெத்தடு தான். இதே மாதிரி நான் 5 பெட்டல்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இந்த ப்ரூச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் சாட்டின் கிளாத்தில் கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு.
உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், இங்கேயே வந்து கூட்டிகிட்டு போ. அங்கன்னா தனியாக இருக்கும்ல, இங்கன்னா தாத்தா இருக்கும், கூட்டிகிட்டு வருமா.
இதே மாதிரி நான் நெட் கிளாத்தை யூஸ் பண்ணி க்ரீன் கலரில் ஒரு 5 பெட்டல்ஸும் ரெடி பண்ணிடுறேன். ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
எந்த கிளாத் எடுத்தாலும் சரி, நெட் கிளாத்து, ஆர்கன்ஸா, அப்புறம் ஸ்டாக்கிங்கு, சாட்டின், இப்படி எந்த மெட்டீரியல்ஸ் கிளாத் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு ஓரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கிளாத்து வேஸ்ட் ஆகாது. நம்ம சென்டரில் வச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணோன்னா சுற்றி இருக்கிறது வேஸ்ட் ஆகிட்டுனா அப்புறம் ஃப்ளவரு அந்த மாதிரி நிறைய ஒர்க்கு நமக்கு பண்ண முடியாது. அதனால் நான் கொடுத்துருக்க மெட்டீரியல் இந்த 4 மெட்டீரியல் கம்மியாக தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நமக்கு மீட்டரே 130 ரூபாய்க்கு மேலே வருது. அதனால் நான் ஓரளவுக்கு வச்சு கொடுத்துருப்பேன் ஒர்க் பண்ணுற அளவுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியலில் ஒரு கார்னரில் எடுத்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்களும் அந்த நான் கொடுத்துருக்க கிளாத்லேயே நிறைய நம்ம சொல்லி கொடுக்குற எல்லா ப்ரூச்சும் அதில் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளாத்து வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கார்னரில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு அது வந்து அந்தளவுக்கு வேஸ்ட் ஆகாது மெட்டீரியல்லாம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த சீக்வன்ஸை வச்சுட்டு அதை திருப்பி ஃபோல்டு பண்ணும்போது அதுவே 4 ஃபோல்டு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. அப்போ பார்க்குறதுக்கு எம்போஸ்டாகவும் கொஞ்சம் நல்லா தெரியும். நீங்கள் டைரெக்டாக ஒர்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. லாஸ்ட்டு பெட்டல் இப்போ போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். கிளாத் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஸ்டாக்கிங் 5 பெட்டலும், க்ரீன் கலரில் ஃப்ளாட் சீக்வன்ஸு ஒரு 5 பெட்டலும் நான் எடுத்திருக்கேன். இப்போ எப்போதும் போல் நம்ம ஸ்டாக்கிங் ஃப்ளவர்ஸ் ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் தான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நீடியில் கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. ஒரு பெட்டலை மட்டும் எடுத்து வச்சு எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீடியில் கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லெஃப்ட் சைட்லேருந்து எடுத்துகிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு 4 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. 4 or 5 times கூட பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. இந்த ஒர்க்கெலாம் நம்ம ப்ளவுஸில் பண்ணும்போது ஸ்டிச்சிங் அதிகமாக கொடுத்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு. நான் ஒவ்வொரு பக்கமும் ஒரு 3 டைம்ஸ் வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கிறேன்.
அடுத்த பெட்டல் அதுக்கு பக்கத்தில் லைட்டாக கேப் விட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணுறது தான் முக்கியம். ஏன்னா நம்ம நெருக்கமாக அரேஞ்ச் பண்ணுறோமா அல்லது கொஞ்சம் ஒவ்வொன்றுக்கு இடையில கேப் விடுறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விருப்பம்தான். அதை நீங்கள் வந்து எப்படி டிசைன் பண்ணால் அந்த ஒரு சாரீக்கு ஒர்க் பண்ணும்போது எப்படி டிசைன் பண்ணால் நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அப்படி நீங்கள் வந்து அதை அரேஞ்ச் பண்ணிக்கணும். இதே மாதிரி நம்ம 6 பெட்டலையும் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாக்கிங் கிளாத்தும் சரி எந்த கிளாத்தும் சரி நம்ம வந்து ஃபோல்டு பண்ணும்போது நீங்கள் ஒன்று நல்லா கவனிக்கணும். என்னென்னா எல்லா பக்கமும், அதாவது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டு பக்கமும் நம்ம என்ன ஸ்டாக்கிங் ஒயராக இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர் சீக்வன்ஸுனாலும் சரி, ஃபுல்லும் கவர் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரண்ட் சைடு பார்ப்போம், பேக் சைடு கொஞ்சம் கிளாத் மிஸ் ஆகிருக்கலாம். அதனால் கரெக்டாக பார்த்து நீங்கள் எல்லா சைடும் கவர் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் த்ரெட்டை வச்சு சுற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ப்ரூச் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே மாதிரி நான் 5 பெட்டல்ஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளவரு இப்படியே விட்டால் கூட ஓகே தான், இதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த 5 பெட்டல்ஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட விடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஃப்ளவர் சீக்வன்ஸு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு பெட்டலுக்கும் கார்னரில், அதாவது சென்டரில் இல்லை, அந்த கார்னரில் வச்சு அவுட் சைடில் கார்னர் பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அது ஒரு அழகாக இருக்கும். அப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேங்கிங் கொடுத்துட்டு சென்டரில் ஒரு இந்த பிசுரை மறைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டிங்கன்னா போதும். இப்படியே கூட விடலாம், இதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து நெட் கிளாத்தை யூஸ் பண்ணி இந்த ஃப்ளாட் சீக்வன்ஸில் செஞ்ச ஃப்ளவரை இதுக்கு மேலே நான் வைக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும், அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். கேப் இல்லாமல் எப்படி பண்ணுறோங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 5 பெட்டல்ஸ் ரெட் கலர் வச்சோமா, ஒவ்வொரு பெட்டலுக்கும் கேப்பில் சென்டரில், அதாவது 2 பெட்டலுக்கு இடையில நான் வந்து இப்போ இந்த க்ரீன் கலரை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன்.
ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரோச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. த்ரெட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொறுத்துக்கோங்க, இல்லைன்னா சிக்கு விழுந்துடும். அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐடியா என்னென்னா, ஒரு 2-3 நீடில் ஃபஸ்ட்டே கொறுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் 2-3 நீடில் கொறுத்து வச்சுன்னா ஒன்று முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீடில் எடுத்து அப்படியே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படி கூட பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே 2-3 நீடில் கொறுத்து வச்சா கூட ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நம்ம சென்டரில் பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து நான் நீடியில் மறுபடியும் மேலே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நம்ம க்ரீன் கலர் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரெட் கலரோடைய அந்த சென்டர் பார்ட்டில் உள்ள பிசுறெல்லாம் வெளியில் தெரியாது நமக்கு. ஏன்னா நம்ம க்ரீன் கொடுத்துறதுனால அது மறைச்சிரும். பாருங்கள், ரெண்டு ரெட் கலருக்கு சென்டரில், அதாவது அந்த இருக்கிற ரெண்டுக்கு நடுவில் நான் இதை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். சென்டர்லேருந்து நீடில் எடுத்து சென்டர்லேயே கூட பஞ்ச் பண்ணிக்கோங்க. சேம் கலர் த்ரெட்டாக இருந்தால் அந்த நமக்கு அந்த சென்டர் நம்ம பிசுறு தெரிய மாதிரி கட் பண்ணியிருக்கோம்ல, அதிலே கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தெரியாது வெளியில். இப்படி ஒரு 2 பெட்டலுக்கு இடையில நான் க்ரீன் கலர் பெட்டல் வச்சு 5 பெட்டலையும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லா ஸ்டிச்சுமே ஒரு 5-6 தடவை போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்படி 5 பெட்டல்ஸையும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் ஒவ்வொன்றுக்கும் கேப்பில். நீங்கள் வந்து இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது வந்து கொஞ்சம் இதை விட கேப் கொடுத்தீங்கன்னா அந்த சென்டர் கேப்பில் கூட கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நான் நெருக்கமாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு.
இப்போ நான் ஒரே ஒரு லாஸ்ட் பெட்டல் மட்டும்தான் இருக்குது, நம்ம ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ப்ரூச்சஸ்ஸு, டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நிறைய டிசைன் ப்ரூச்சஸ் வந்து மேக் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க பர்சன்ஸ் வந்து என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதாவது மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையுமே அந்த டீட்டெயில்ஸ் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இன்னும் 1 வீக் மட்டும்தான் இருக்குது நம்ம ஜூலை பேட்ச்சு அட்மிஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அதனால் யார் யாருக்கு இந்த மந்த்தே நம்ம கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் ஆகஸ்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய சீட்டை நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரெட்டுக்கு மேலே க்ரீன் கலர் வச்சதுனால சென்டரில் உள்ள பிசுறு தெரியாது, க்ரீன் கலர் ஸ்டிச் பண்ண பிசுறு மட்டும்தான் தெரியும். அப்போ நம்ம ஒரே ஒரு ஃப்ளவர் மோட்டிஃப் மாதிரி அல்லது ஃப்ளவர் சீக்வன்ஸ் குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த சீக்வன்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த ப்ரூச்சு அந்த பிசுறை நம்ம வந்து மறைச்சிடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் சென்டரில் வந்து இப்போ ஒயிட் கலரில் ஒரு 6 பெட்டல்ஸ் உள்ள ஃப்ளவர் சீக்வன்ஸ் வச்சு தான் அதை கம்ப்ளீட் பண்ண போகிறேன். 2-3 ஸ்டிச்சு நல்லா கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து நமக்கு வாஷ் பண்ணாலும் கலண்டு வராமல் நீட்டாக இருக்கும். நீங்கள் கிளிப் ஸ்டோன் கூட ஒட்டிக்கலாம். White colour clip stone, kundan stone, அந்த மாதிரி ரவுண்ட் ஸ்டோன் கிடச்சிச்சின்னா அந்த ஸ்பேஸை கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சென்டரில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பூ மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஃப்ளாட்டாகவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ லைட்டாக தூக்கி விட்டுருக்கேன் பாருங்கள் அந்த பெட்டலை. அப்படி வச்சிங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இன்னும் எம்போஸ்டாக தெரியும். அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். அந்த ஸ்ட்ரிங் கம்பி நமக்கு எப்படி கரெக்டாக நமக்கு வளைஞ்சு கொடுக்குமோ அதே மாதிரி இந்த சீக்வன்ஸும் நம்ம லைட்டாக எடுத்து விட்டோன்னா அது பார்க்குறதுக்கு எம்போஸ்டாக, அதாவது கொஞ்சம் பெட்டல் வந்து தூக்குன மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஹேங்கிங் போட்டுக்கோங்க. நான் ஹேங்கிங் வந்து இதில் ஸ்டிச் பண்ணலை.
இது நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ப்ரூச்சஸ்லாம் நீங்களும் லேர்ன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இந்த லோரியல் பீடு வச்சு கூட நீங்கள் அந்த சென்டர் பார்ட்டை மறைச்சிக்கலாம். நான் அந்த சீக்வன்ஸே கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிடுறேன். கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸு, மெட்டீரியல் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கூட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரூச் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சென்டரில் கொடுத்துருக்க இப்போ 6 பெட்டல் ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சைடாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டிச் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும், இல்லது கொஞ்சம் மூவ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் 2-3 ஆப்போசிட் ஆப்போசிட்டு ஒரு 4 டைம்ஸ் மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஈஸியாக இந்த ப்ரூச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெட்டீரியலை வச்சு நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இந்த ப்ரூச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் வேணால் ஹேங்கிங் கூட இதில் கொடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த ஃப்ளவரை ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கீப் வாட்சிங். Thank you all. Keep.